அப்போ அடுத்த வசனத்துல பாருங்க, சிநேகிதனே, பன்னிரெண்டாம் வசனத்துல, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். கல்யாண விருந்துக்கு அந்த ஆடை போடாத மனுஷனை பார்த்து சிநேகிதனே என்றாரு. சிநேகிதனே யாருங்க சொல்லுவா? சம்பந்தமே இல்லாத ஒரு மனுஷன், வஸ்திரமே இல்லாத ஒரு மனுஷன் அவன் போய் உள்ள சாப்பிடுறான். ஆனா அவருடைய அன்பை பாருங்க, சிநேகிதனே. அவன் பேசாம இருந்தானா? பேசியிருக்கலாமே. இங்க ஒரு உணவு கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க, நான் உணவு இல்லாம இருக்கிறேன், எனக்கும் வஸ்திரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாமே. ஏன்னா சிநேகிதன் தானே சொல்றாரு. அவன் பேசாமல் இருந்தான். இது போலதான் அநேக பேரு பேசாமையே அவங்க இருக்கிறாங்க. எதை பத்தி பேசாம? விருந்தை பத்தி பேசாம, சிலுவையை குறித்து பேசாம, இயேசு குறித்து பேசாம, நமக்காக ஆயத்தப்படுத்தின விருந்தை குறித்து பேசாம, நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்த எல்லாம் ரெடியா இருக்கிறது. ஏன் எல்லா ஊழியக்காரங்களும் சொல்லுகிறார்கள், உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை விடுதலை தருவார், இந்த நோயிலிருந்து விடுதலை ஆக்குவார். ஏங்க நான் ஒண்ணு ஒண்ணு கேக்குறேன், கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டு போறாங்கல்ல, அப்ப அவங்க என்ன சொல்றாங்க? என் முதலாளி உங்களுக்காக ஒரு கல்யாண விருந்து ஆயத்தப்படுத்தி வச்சிருக்காரு, வாங்கன்னு தான் கூப்பிடுறாங்க. அப்போ இயேசு அறியாத ஜனங்கள்கிட்ட போயிட்டு நம்ம வாங்கன்னு கூப்பிடும் போது உங்களுக்காக நோய்களை சுகமாக்குவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வந்து விடுதலை தருவார், உங்க பாவத்தின் விடுதலை தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுறோம். எங்க கூப்பிடுறோம்? திருவிருந்த உணவு, அந்த அந்த திருவிருந்தை சாப்பிட முடியாது நம்ம கூப்பிடுறோம். அப்போ நம்ம கூப்பிடும் போது அப்படி கூப்பிடுறோம். ஆனா உள்ள வந்த ஜனங்க பரிசுத்தமான இயேசு இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவங்க பரிசுத்தமான பிறகு அவங்களுக்கான உணவு ஆயத்தமா இருக்குதானே. அப்போ ஆயத்தமா இருக்கிற உணவை நீங்க எப்படி நீங்க இன்னும் ஆயத்தப்படுத்துவார் நீங்க சொல்லலாம்? அவங்க உள்ள வரும்போதுதான் அந்த வார்த்தைகளை சொல்ல, உள்ள அழைக்கிறதுக்காக அந்த வார்த்தைகளை சொல்லலாம். ஆனா உள்ள வந்த பிறகு நீங்க இன்னும் நீங்க வந்து ஆஹ் ஆயத்தமா இன்னும் ஆயத்தப்படுத்துவார்னு சொல்லக்கூடாது. இது நமக்கு ஊழியக்காரர்களாகி இருக்கிறவங்களுக்கு அதை புரிஞ்சு கொள்ள ஞானம் வேண்டும். அந்த ஞானம் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு போய் சொல்லலாம், சுவிசேஷம் அறிவிக்கலாம், எல்லாம் சொல், எல்லாம் தருவாரு, உன்னை சுகமாக்குவார், உன்னை பலப்படுத்துவார், உன் நோயிலிருந்து விடுதலை ஆக்குவார், உன் சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குவார், எல்லாம் சொல்லி நம்ம உள்ள கூப்பிடலாம். ஆனா உள்ள வந்த ஜனங்களுக்கு இதுவே நம்ம போதித்து இருக்க கூடாது. அவங்களுக்கு விருந்து எடுத்து கொடுக்க வேண்டும்.
உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் இந்த இடத்துல ஒரு இடத்துல நான் இப்ப வேலை செய்யறேன். எங்களுடைய ஓனர் என்ன பண்ணிட்டாரு, நான் முத முதல்ல இந்த இடத்துல வேலைக்கு சேரும்பொழுது இங்க ஒரு கேன்டீன் இருக்குது. அந்த கேன்டீன்ல போயிட்டு என் என் பேரை அறிவிச்சு, இவர் என் டிரைவர், இவர் என்னுடைய வேலை செய்கிறார், இவர் எனக்காக வேலை செய்கிறார், இவர் எப்போ வந்து இந்த இடத்துல கேட்டாலும் அவருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இன்றைய நாளில இப்போ எங்க ஓனரு ஆபீஸ்க்கு வரல, ஆனா நான் வந்திருக்கிறேன். இப்போ எனக்கான உணவு அங்க ஆயத்தமா இருக்கிறது. நான் எப்போ போனாலும் நான் சாப்பிடுவேன். நான் எப்போ போனாலும் அங்க எனக்கு கொடுப்பாங்க சாப்பாடு. அப்போ நான் அதை சாப்பிட்றேன். இதுதாங்க கிறிஸ்து. ஆனா இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்குதுன்னா, இப்ப எனக்கான சாப்பாடு அங்க ஆயத்தமா இருக்கு பாத்தீங்களா? அப்போ என் நான் இப்போ வந்து எங்க எம்டி சொன்னார் பாத்தீங்களா, எங்க ஓனர் எங்க முதலாளி சொன்னார்ல, அவங்க கிட்ட கேன்டீன் முதல்ல கேன்டீனு கிட்ட, அப்போ அந்த கேன்டீன் ஆளுங்கிட்ட சொன்னார் பாத்தீங்களா, அந்த கேன்டீன் ஆளு இன்னைக்கு வரல. என் முதலாளியை பார்க்காத ஒரு ஊழியக்காரர் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. என் முதலாளி சொன்னாரு பாத்தீங்களா, அந்த ஆள் இல்ல, சொல்லாத ஆளு அங்க நிக்கிறாரு. எங்க கேன்டீன்ல நிக்கிறாரு. அவரு கிட்ட போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு நான் சாப்பாடு கேக்குறேன், நீ யாருன்னு கேக்குறாரு. நீ யாருப்பா, நான் உன்னை பார்த்ததே இல்லையே, நீ எப்படி சாப்பாட்டுக்கு வரலாம், நீ எப்படி சாப்பாடு சாப்பிடலாம்? இல்லைங்க, நான் வந்து எனக்கு இந்த கம்பெனியுடைய வேலை செய்கிற சி மேனேஜராக இருக்கிறார், அவருக்கு நான் டிரைவராக இருக்கிறேன், அவரு கூட வந்து சொன்னாருங்க. இல்லைங்க, எனக்கு சொல்லவே இல்லையேங்க. இல்லைங்க, உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வேலை செஞ்சார், அவருக்கு அவர்கிட்ட சொன்னாருங்க, எப்போ வந்தா சாப்பிடணும், இத்தனை நாளாக சாப்பிட்டு தான் இருக்கிறேன். இல்லைங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் எதுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் சொல்கிறேன், நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன், அந்த யாருன்னு சொல்லிட்டு நான் கேட்டு நான் சொல்கிறேன், அது அது வரையும் நீங்கள் காத்துருங்க, காத்திருந்தா தான் உங்களுக்கு கிடைக்கும், இருங்க நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் என்னை வெயிட் பண்ண வைக்கிறாரு. இப்போ சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில கொடுத்து எல்லாத்தையும் நமக்காக விருந்து ஆயத்தப்படுத்தி நமக்காக எல்லாம் தன்னுடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. யார்கிட்ட கொடுத்தாருன்னா அந்த உணவு அளிக்கிற அந்த ஊழியக்கார்ட்ட கொடுத்திருக்கிறாரு. இப்ப இருக்கிற ஊழியக்காரங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஊழியக்காரன் இருந்தாலும் சரி, விசுவாசிகளா இருந்தாலும் சரி, எல்லா உணவும் ஆயத்தப்படுத்தி பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் நம்ம மேல பாவிகளா இருக்கும் பொழுதே, நம்ம பாவிகளா இருக்கும் போதே, நீதிமானா இருக்கும் போதே இல்ல, நம்ம பாவிகளா இருக்கும் பொழுதே நமக்காக சொந்த குமாரனை கொடுத்த பிதாவாகிய தேவன் மற்றதெல்லாம் கொடுக்கறதுக்கு சாதாரண காரியம் தானே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட சொன்னார், உன்னுடைய நீதியே இல்ல.
உன்னுடைய நீதியை நம்ம தேடி கொண்டிருக்கிறோம், நம்முடைய நீதியை தேடி கொண்டிருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, தேவ நீதியை தேடுங்கள். தேவ நீதி என்ன? ஒரே மனுஷனால இந்த உலகம் முழுவதும் பாவத்துக்கு உண்டானது போல ஒரே தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து மூலியமா இந்த உலகம் முழுவதும் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதை விசுவாசிக்கிற நமக்கு விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கான விருந்து சிலுவையில் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை நம்ம உண்ணும் பொழுது நித்திய ஜீவனுக்கு நம்ம எப்போதும் நம்ம ஆயத்தமா இருக்கிறோம். அவருக்கு உண்டான வாக்குத்தத்தம் எல்லாம் நமக்கு. அதுதான் வசனம் சொல்கிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலியமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஆபிரகாமுக்கு என்னென்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அது எல்லாம் நமக்குங்க. அவருக்கு எத்தனை வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நீ கால் மிதிக்கிற தேசமெல்லாம் உனக்கு சொந்தமாவேன், உன் சந்ததி எவ்வளவா ஆசீர்வதிப்பேன், உன் கடல் மணலை போல உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிகளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு எவ்வளவு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறது. அந்த வாக்குத்தத்துக்கு சொந்தக்காரர்கள் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதுனால அந்த இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுக்கு ஒரு சந்ததியெல்லாம் இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதுனால நாமும் இயேசு கிறிஸ்துவா இருக்கிறோம்ல. அப்போ அந்த ஆசீர்வாதம் டைரக்டா நமக்கு இலவசமா வந்துச்சா? அதுதான் இயேசு கிறிஸ்துவை இலவசமா பெற்றீர்கள், இலவசமா குடீர்கள். இந்த விருந்த இப்போ எனக்கு எப்படி இந்த முதலாளி அறியாத ஒரு ஊழியக்காரங்க நிக்கிறாரோ அது போலதான் இந்த இருக்கு இப்போ இருக்கிற ஊழியக்காரங்க, அப்பா வெயிட் பண்ணுப்பா, உன் முதலாளி வரட்டும், அவர் ஒண்ணு தருவாரு, அவர் சொன்னா நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் நம்ம காத்திருக்க வைக்கிறாங்க. ஆனா நம்ம காத்திருக்கிறோம் இல்ல, அனுபவிக்கிறவர்கள். நம்ம குமாரலா இருக்கிறோம். எப்படி குமாரரா இருக்கிறோம் கேக்குறோம் கேக்குறீங்களா? இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுப்பட்டார். யாரால் எழுப்பப்பட்டார்? பரிசுத்த ஆவியினால் எழுப்பப்பட்டார். நாமும் கூட கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் மூலியமா சிலுவையில அவரோடு சேர்ந்து நம்ம அறையப்படுகிறோம். அப்போ நம்ம அறையப்பட்டு பழைய மனுஷன் அங்க மரித்து போனான், புதிய மனுஷன் நம்ம எழும்புகிறோம். எப்படி எழும்புகிறோம்னா, இயேசு கிறிஸ்துவை எப்படி பரிசுத்த ஆவியானவர் எழுப்பினாரோ அதே போல நம்ம எழுப்புகிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஊழியக்காரர் முழுகினாரு, தண்ணியில முழுகினார், நம்ம எழுப்பணும்னு நினைக்கிறீங்க. அது இல்ல. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை எழுப்பியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து எப்படி எழுப்பினாரோ அதே போல நம்ம எழுப்பியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து எப்படி முதல் ம முதல் மரித்து எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு போனாரோ அதே போல நம்ம பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறோம். இப்போதே நம்ம பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் எப்படி நம்ம பரிசுத்த ஆவியால் எழுப்பப்பட்டோமோ அவருடைய சரீரமா இருக்கிறோம். எப்படி இருக்குன்னா, கிறிஸ்து நமக்கு தலையா இருக்கிறார், நம்மளுடைய அவயமா இருக்கிறோம். அப்போ அவயம் நம்மளுடைய சரீரமா இருக்கிறோம். அவர் சிங்காசனத்துல வீற்றிருக்கிறார். எங்க வீற்றிருக்கிறார்? வானம் சிங்காசனம், பூமியுடைய பாதப்படி இருக்கிறது.
அப்போ வானம் ஒரு சிங்காசனம்னா, அப்போ பிதா இயேசு கிறிஸ்து உட்காந்து அந்த சிங்காசனத்துல உட்காந்துருக்காருன்னா, தலை எங்க இருக்கும்? பரலோகத்துல இருக்கிறோம். அவர் சரீரம் எங்க இருக்கிறது? அவர் சரீரம் எங்க இருக்குது? பூமி கீழே இருக்கிறது. அப்போ சரீரம் யாரு? நாம தான். அப்போ பூமி எங்க இருக்கிறது? நமக்கு கீழே இருக்கிறது. அப்போ பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் சொன்ன எல்லா காரியத்தையும் நீ நடப்பித்தனால, என் சித்தத்தை நீ செய்ததுனால உனக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பூமியில இருக்க எல்லா அதிகாரமும் உன் பாதத்தின் கீழே இருக்குது. பாதம் யாருங்க? ஹல்லேலூயா. நாம தாங்க அவர் சரீரம். அப்ப நமக்கு கீழே தானே எல்லா அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இது அறிவு இருக்க வேண்டும். இதற்கு தான் சொல்றாரு இயேசுக்கு பிதாவாகிய தேவன், என் ஜனங்கள் அறிவில்லாம சங்காரமாகிறார்கள். நம்ம முன்னே பாவிகளா இருந்தோம், ஆனா இப்ப நம்ம பாவிகளா இல்லை. நம்ம முன்னே இந்த விருந்துக்கு அந்த அந்த கல்யாண விருந்துக்கு ஆயத்தப்படுத்துற எஜமானுடைய சிந்தனையில இல்லாம இருந்தோம். அவர்கள் விட்டார்கள். அந்த கிருபையை நாம பெற்றுக்கொண்டோம். அந்த கிருபையை நாம அனுபவிக்கிறோம். அந்த அன்பை நாம அனுபவிக்கிறோம். அடுத்த வசனத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க. பதிமூணாம் அதிக பதிமூணாம் வசனத்துல, அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரனை நோக்கி, இவனை ஆஹ் கையும் காலையும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றார். அப்படியோ அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். புரியுதுங்களா? இயேசு கிறிஸ்துவ அநேக பேர் அழைப்பாங்க. ஏன்? இந்த இந்த ஊழியத்துல மொத்தம் நாலு வகை ஊழியம் ஓடிக்கொண்டிருக்குது. இந்த நாலு வகை ஊழியத்தை குறித்து நான் அப்புறம் சொல்லுகிறேன். இந்த நாலு ஊழியத்தில் நம்ம எங்க இருக்கிறோம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு விசுவாசிகளும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம எந்த ஊழியத்தை செய்கிறோம்? கர்த்தருக்கு பிரியமான ஊழியத்தை செய்கிறோமா? அப்போ நம்ம நம்மளை தேடி வர ஜனங்கள், நீ ஊழியக்காரனா உன்னை வைத்திருக்கிறார். இயேசு சொல்கிறார், நான் ஊழியம் கொல்ல வரல, நான் ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப நீங்க எதை செய்ய வந்திருக்கீங்க? ஊழியக்காரங்களை நான் உங்களை தான் கேட்கிறேன், நீங்க எதை செய்ய வந்திருக்கிறீங்க? ஊழியம் நீங்க கொல்ல முடியா வந்திருக்கீங்களா? இல்ல ஊழியம் செய்ய முடியா உங்களை ஆயத்தப்படுத்திருக்கிறாரா? யோசித்து பாருங்கள். உணவு உங்ககிட்ட இருக்கிறது, சாப்பாடு உங்ககிட்ட இருக்குது. வர ஜனங்களுக்கு நீங்க எப்படி வேணா அழைக்கலாம். வாங்கப்பா, நான் உனக்கு சாப்பாடு வச்சிருக்கேன், எல்லாம் நீங்க எப்படி வேணா, இயேசு கிறிஸ்து உனக்காக எல்லா சகல உணவும் ஆயத்தப்படுத்திருக்காரு, அப்படி எப்படி வேணா கூப்பிடலாம். ஆனா வந்த ஜனங்களுக்கு சாப்பாடை போட வேண்டும். காத்திருக்க வைக்க கூடாது. இது காத்திருக்கிற காலம் இல்ல. அவர்கள் காத்திருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் காத்திருந்தார்கள். எனக்காக மேசியா ஒருவர் வருவார், ஒருவர் வருவார் என்று காத்திருந்தார்கள். நாம காத்திருக்க வேண்டியதில்லை. எல்லா உணவையும் சிலுவையில் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எல்லா ஆசீர்வாதத்தையும் சிலுவையில் நமக்காக முடித்திருக்கிறார். எல்லா நமக்கான தேவைகளும் சிலுவையில் நமக்காக கொடுத்திருக்கிறார். பிதாவாகிய தேவனாகிய கிறிஸ்துவின் அன்பினால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது.
அப்போ வேலைக்காரராக ஊழியக்காரங்கள் காத்திருக்க வைக்க கூடாது. ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நீங்க ஆகாரத்தை போட்டு கொடுக்க வேண்டும். ஆகாரத்தை போட்டு நீங்க கொடுக்கும் பொழுது அவங்க சாப்பிட்டு திருப்தி ஆவார்கள். இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்றையும் ஆசீர்வதித்து ஐயாயிரம் புருஷர்களுக்கு அவரு உணவை உணவை கொடுத்தார். எல்லாம் சாப்பிட்டு திருப்தியான பிறகு பனிரெண்டு கூட எடுக்கப்பட்டது. நீங்க கொடுங்கள் ஊழியக்காரங்களே, நீங்க கொடுங்கள். உங்க வந் உங்களை தேடி இயேசு கிறிஸ்து வார்த்தை கேட்க வந்த ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்கள். சாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். சாபத்தை குறித்து பேச வேண்டிய காரியம் இல்ல அது. நீங்க என்ன சொல்லுகிறீங்கன்னா, அப்போ ஒரு மனுஷனை நம்ம திருத்த கூடாதா? நம்ம ஒரு மனுஷனுக்கு நம்ம நல்லதை சொல்லக்கூடாதா? ஒரு மனுஷனுக்கு இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதுன்னு சொல்லலைங்க, இயேசுவே சொல்லலைங்க. யூதாஸ் எங்க இருந்தாருங்க? பன்னிரெண்டு சீஷர்கள் ஒருவரா இருந்தாரு. ஆனா அவருக்கு மட்டும் அவருக்கு இப்போ இயேசுக்கு தெரியும், யூதாஸே நான் காட்டி கொடுக்க போறான், யூதாசு தான் இந்த காரியங்களை நடப்பிக்க போகுது, யூதாசு மூலம் நான் மரணத்தை சந்திக்க போறேன் அப்படின்னு இயேசுக்கு தெரியும். ஆனா எல்லாருக்கும் தானே வரங்கள் கொடுக்கப்பட்டது, எல்லாரும் தானே அவருக்கு உணவு கொடுத்தாரு, எல்லாருக்கும் தானே திருவிருந்து கொடுத்தாரு, எல்லாருக்கும் தானே அவனுக்கும் தானே சேர்த்து கொடுத்தாரு. என்னைக்காவது கடவுள் குத்தி காமிச்சிருக்கிறாரா? யூதாச குத்தி காமிச்சிருக்கிறாரா? சொல்லுங்க. நான் இல்ல, நான் இவங்களுக்கு தான் நான் என்னுடைய சரீரத்தை தருவேன், இவங்களுக்கு தான் நான் ரத்தத்தை தருவேன், நான் உனக்கு தரமாட்டேன், நீ எப்படியா இருந்தாலும் நான் காட்டி கொடுக்குறவன், நீ எப்படியா இருந்தாலும் எனக்கு நீ வந்து எனக்கு நீ கெட்டவனா இருக்கிறேன்னு சொல்ல சொல்லியிருக்கலாம்ல. ஏன் சொல்லல? அவர் நல்லது மட்டும் தான் செய்ய வந்தாருங்க. பிதாவாகிய இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்தது நன்மை செய்ய முடியாய், நம்மளை விடுதலை ஆக்க முடியாய். ஆனா அதை புரிஞ்சிக்கல யூதாசு. அவன் புரிஞ்சுப்பான், ஆனா புரிஞ்சிக்காம மரிச்சு போயிட்டான். ஆனா அதே தவறு தான் பேதுரு பண்ணாரு. ஆனா பேதுரு புரிஞ்சுக்கிட்டாரு, வழி தப்பி போனாலும் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தாரு. அப்போ நம்ம ஒரே ஒரு யூதாசு மூலியமா நம்ம சபையே சபிக்க கூடாது, சாபமான வார்த்தைகளை பேசக்கூடாது, ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேச வேண்டும். இயேசு குடு இயேசு கிறிஸ்து கொடுத்த உணவை நீங்க கொடுக்க வேண்டும். அவர் எதற்காக வந்தார்? கட்டுண்டரை விடுதலையாக்க முடியா வந்தார், நோய்களை சுகமாக்க முடியா வந்தார், இருள் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்தை காண முடியா வந்தார். நீங்களும் நானும் அதற்காக தான் நம்ம எழுப்பப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் ஊழியக்காரன் நம்ம தெரிந்து கொள்ள முடியாய் இயேசுக்கு பிதாவாகிய தேவன் நம்ம தெரிந்து கொண்டது அவர்களை விடுதலை ஆக்க முடியாய், சாபத்துக்கு உட்படுத்த முடியாய் இல்லை. விருந்து ஆயத்தப்படுத்தி உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்குது. ஊழியக்காரர்களே புரிஞ்சுக்குங்க, விருந்து ஆயத்தப்படுத்தி உங்க கரங்களை கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வந்தவர்களுக்கு கொடுங்கள், இன்னும் காத்திருக்க வைக்காதீர்கள். நீங்க எப்படி வேணாலும் அழைக்க வே- நீங்க எப்படி வேண்டும் சொல்லி வேணாம் அழைக்கலாம். ஆனா அழைத்து உள்ள வந்த ஜனங்களுக்கு விருந்து கொடுங்கள்.
அந்த விருந்து அவங்க சாப்பிட்டு திருப்தி ஆவார்கள். அதன் மூலமா தேவனை மகிமைப்படுத்துவார்கள், இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவார்கள். இதை விட நமக்கு என்ன? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஆவியின் சிந்தனை இந்த வேதத்தை வாசியுங்கள். இந்த வேதம் ஆவியின் கண்களை போட்டு ஆவியினுடைய ஆவியானவர் மூலியமா தான் அதை வாசிக்க முடியும். நான்கு வகை ஊழியம் இருக்கிறது. அதை நான் அடுத்து சொல்கிறேன். அடுத்த வசனத்தை பார்ப்போம். அது பதினாலாம் வசனத்தை பார்க்கிறோம். அந்தபடியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்றார். சரிங்களா? அதே போலதான் நம்ம எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம எல்லாருமே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இருக்கணும். எல்லாருக்குமே இயேசு கிறிஸ்து தெரியும். ஆனா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நமக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இருக்கணும். நம்மளை பார்க்கணும். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து நம்ம பார்க்கணும். எனக்காக இந்த மகன் என்ன செய்யறான், எனக்காக இந்த மகள் என்ன செய்யறான்னு சொல்லிட்டு நம்மளை பார்க்கணும். அதுதான் தெரிஞ்சு கொள்கிறது. இப்போ ஒரு முதலாளி இருக்கிறோன்னு வச்சுங்க, எல்லாம் கெட்டவன்லாம் விட்டுருவாரு ஒரு இடத்துல வேலை செய்யறவங்கள. ஆனா அங்க ஒருத்தன் நல்லவனா சுத்தி நிற்பான் பாரு, அவனை தான் நோக்கமா இருக்கும். அவன் ஏதாவது சின்ன தப்பு பண்ணா கூட, ஏய் இப்படி செய்யாதடா, இப்படி செய்யடா, இதானே நமக்கு கரெக்டு, இதான் நமக்கு சரியா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு தகப்பனை போல அந்த முதலாளி மாறுவாரு. இயேசு சொல்றாரு, ஆஹ் முதலாளியா இருந்தா கூட அநேக காரியங்கள் நான் மறைப்பேன், உனக்கு நான் மறைக்க வேண்டியதா இருக்கும், நீ என்கிட்ட மறைக்க வேண்டியதா இருக்கும். ஆனா நான் முதலாளி அல்லப்பா, நான் உன் சிநேகிதனா இருக்கிறேன்றாரு. இதை விட எந்த தெய்வங்க நமக்கு சொல்லும்? இந்த மாதிரி எந்த தெய்வமும் நமக்கு சொல்லாது. சிநேகிதனா இருக்கிறேன்னு சொல்லுது. உன்னை கண்டிக்கலாம் இல்லப்பா, நீ என் சிநேகிதனா இருக்கிற, நீ எனக்கு பிள்ளையா இருக்கிற, நான் எப்படி உன்னை விட முடியும்? இதை விட தெய்வம் யாருக்குங்க கிடைக்கும்? நமக்கு கிடைச்சிருக்குது அந்த பாக்கியம். பாவிகளா இருந்த நமக்கு கிடைச்சிருக்குது. பிச்சைக்காரனா ரோட்ல சுத்த நமக்கு கிடைச்சிருக்குது. கெட்டவனா ரோட்ல சுத்த நமக்கு இருக்குது. கொலை பண்ண நமக்கு இருக்குது. விபச்சாரத்துல வேசித்தனத்தை சேர்ந்த நமக்கு இருக்குது அந்த கிருபை. இது கிருபையின் காலம், நம்ம விருந்து உண்ணுகிற காலம். இது விருந்து சாப்பிட்டு நமக்கு திருப்தியா இருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துற காலம். பரிசுத்த ஆவி நமக்குள்ள வரும்போது சகல சத்தியத்தில் நடத்தி இந்த பூமியில எல்லாருக்கும் முன்னாடி சாட்சியா நிறுத்துவார். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா நிறுத்துவார். நம்ம சாட்சியா வாழ்கிறோமா? வாழல்னா அறிவு இல்லைன்னு பாருங்க. நீங்களே உங்களை குற்றப்படுத்திக்காதீங்க. கிறிஸ்துவ அறிகிற அறிவில வளர வேண்டும். கிறிஸ்துவ அறிகிற அறிவில வளர்த்தக்கூடிய சபைகளுக்கு போக வேண்டும். கிறிஸ்துவ அறிகிற அறிவில வளர்ந்து ஊழியம் செய்ய வேண்டும்.
விருந்து நமக்கு ஆயத்தமா இருக்குது, அதை எடுத்து நம்ம கொடுக்க வேண்டும். வரவங்களுக்கு இயேசு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானம் கொடுத்து அவர்கள் உள்ளே வர வைத்து விருந்து அள்ளி கொடுங்கள். ஆபிரகாமுடன் ஆசீர்வாதத்தை கொடுங்கள். எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எந்த வசனத்தையும் ஆமேன் என்று நம்ம விசுவாசிக்கும் பொழுது அது நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யும். சரிங்களா? இந்த வார்த்தைகளை அறிவிக்கும்படியா பிதாவாகிய தேவனாகிய அன்புக்கும் இயேசு கிறிஸ்துவின் நமக்கு கொடுத்த சமாதானத்துக்கும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்துக்கும் இந்த இந்த வார்த்தைகள் நீங்கள் கேட்டவர்கள், இந்த வசனத்தை கேட்டவர்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்து மூலியமாய் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் கிருபைக்கும் அவருடைய வார்த்தைக்கும் சத்தியத்தை அறிந்து கொள்ள ஞானத்துக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஆமென்.